நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கணும். அடுத்தடுத்து நீங்கள் நடக்கக்கூடியதெல்லாம் உங்களுக்கு நிறையா சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும், அமோகமாக இருக்கணும். என்னுடைய பூரண ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு. அடுத்ததாக 2025 வரக்கூடிய சனி மகா பயிற்சி என்று சொல்லக்கூடிய மார்ச் 29ஆம் தேதி இரவு 9:44 மணிக்கு சனி பகவானானவர் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பிரவேசிக்கிறார். புரட்டாதி நட்சத்திரம் கும்பராசியிலிருந்து புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் மீனராசிக்கு பிரவேசிக்கிறார். அது சமயம் 12 ராசி பலன்கள்லாம் எப்படி இருக்கும், ஒவ்வொரு ராசிக்குமே எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் இருக்குது. சனி தசையில் பிறந்தவர்கள், சனி நடந்து கொண்டு இருப்பவர்கள், அஷ்டம சனி, கண்ட சனி, பாத சனி, இந்த மாதிரி சனி நடந்து கொண்டு இருப்பவர்கள், அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், சனி பாதிப்பு உடையவர்கள், சனி நீச்சம் பெற்றவர்கள், சனி பகை பெற்றவர்கள், இவங்க எல்லாருமே பரிகாரம் கண்டிப்பாக பண்ணணும். இது வந்து என்ன அப்படின்னு கேட்டோன்னே, இப்போ நம்ம 12 ராசி பலன்கள் நம்ம சொல்கிறோம். மேஷ ராசியிலேருந்து மீன ராசி வரைக்கும் நம்ம பலன்கள் சொல்கிறோம். எனக்கு தெரிஞ்சு நான் சொல்லக்கூடிய பலன்கள் 90லேருந்து 95% வரைக்கும் சாமி நீங்கள் சொல்கிறது அத்தனையுமே என்னுடைய வாழ்க்கையில் என் குடும்பத்தில் அப்படியே இது நடக்கிறது, நடந்த விஷயத்தை நீங்கள் சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருடைய சுய ஜாதகப்படி மாறும், பலன்கள் மாறும். உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு அந்த சனி பகவான் எங்கே இருக்காரோ அதை வைத்து தான் உங்களுக்கு அந்த பலன்கள் அப்படிங்கிறது மாறும். நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுக்கு என்ன தேவை, உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி கொடுத்து சிறிய கட்டணத்தோடு உங்களுடைய ஜாதகத்தை என்னுடைய இந்த டிஸ்கிரிப்ஷனில் தெரிகிற நம்பரில் உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்பி கொடுத்து, சுவாமி சனி பயிற்சி இதோடைய பலன்கள் மற்ற விஷயங்கள் வேறு எதுவும் நீங்கள் கேட்கணும், உங்களோட சுய ஜாதகத்தை அனுப்பி கொடுத்து கேட்டிங்கன்னா எங்களால் உங்களுக்கு விளக்கத்தை சொல்ல முடியும் சிறிய கட்டணத்தோடு. ஏன்னா ஒரு ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் சும்மா ஜாதகம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு தெரியாதது இல்லை. அதே போல் சிறிய கட்டணத்தோடு நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை, சுய ஜாதகத்தை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இப்போது நம்ம 12 ராசி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் உடைய மேஷ ராசியில் பிறந்தவர்கள் எப்படி இருக்கும் சனி பயிற்சி? ஏற்கனவே சனி பயிற்சியில் பிறந்தவங்க இந்த சனி பயிற்சி அப்படின்னு சொல்லும் பொழுது படாத பாடு பட்டாச்சு. இந்த சனி பயிற்சின்றது வந்து ஒரு விதம். ரெண்டாவது ராசிக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்படித்தான் இல்லை, பல விதங்களில் பல கஷ்டங்களை சந்திச்சுட்டு வந்தாச்சு. நிறைய கடன் பிரச்சனைகள், எங்கே போனாலுமே சில நேரத்தில் காரிய தோல்வி, சில நேரத்தில் சக்ஸஸ் பண்ணக்கூடிய ஒரு மனோபாவம், சில நேரத்தில் நமக்கு ஒரு சோகத்தை கொடுத்துடுறது. எப்படி நம்ம செய்யறது, என்ன பண்ணுறது, செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் நமக்கு வந்து ஒரு மனசில் வந்து ஒரு தேவையில்லாத ஒரு மன சஞ்சலங்கள் இதெல்லாம் நிறையா கொடுத்துடுறது. அப்போ இந்த மேஷராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லும்போது நிறைய கஷ்டப்பட்டாச்சு. இனி வரக்கூடிய காலகட்டமாவது நமக்கு நன்னா இருக்குமா அப்படின்னு சொல்லக்கூடிய சில காலகட்டங்கள் அப்படிங்கிறது வந்திருக்கு. அப்போ இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு வன்மை, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பேச்சில் நிறைய வேகம் இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா தன் சக்திக்கு மீறிய காரியம் எந்த சூழ்நிலையிலும் செய்யக்கூடாது. நம்மளால் என்ன முடியுமோ அதை மட்டும் செய்தால் போதுமான, தன் சக்திக்கு மீறி எதுவும் செய்யக்கூடாது. எதிலும் பொறுமை நிதானம் தேவை. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கடன் வாங்க தங்களை தூண்டும். கடன் வாங்க, இங்கே வாங்க, அதை பண்ணு இதை பண்ணு, நம்ம கடன் வாங்க தூண்டும். ஸோ அதை பார்க்கறதுக்கு ரொம்ப, அந்த கடனை அடைக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுவீங்க. ஏற்கனவே உள்ள கடன், இப்போ வாங்கக்கூடிய கடன், எதிர்காலத்தில் உள்ள கடன், இப்படி அடுத்தடுத்து அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிக்கல்களை உருவாக்கும். ஏன் அப்படின்னு கேட்டால் மேஷராசிக்கு விரயச்சனியாக வர்றார். விரயச்சனி அப்படின்னு சொல்லும்போது சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி நல்ல ஸ்தானத்தில் இருக்கும்போது சுப விரயமாக இருக்கும், சில பேருக்கு அசுப செலவுகளாக வரும். ஸோ கவனமாக இருக்கணும். அதே போல் விடாமுயற்சி உண்டு. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் செலவுகள் அதிகரிக்கும். சிக்கனம் இக்கணம் தேவை. ரொம்ப சிக்கனமாக இருக்கணும். அகலக்கால் வச்சு அவஸ்தைப்படக்கூடாது முக்கியமாக. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழில் விஷயத்தில், தொழில் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சுப விரயங்கள் உண்டு. கூட்டு தொழில் கவனம் தேவை. தினசரி வியாபாரம், தினசரி வருமானம் கையில் தங்காது. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தினசரி வருமானமும் அப்படி தான் இருக்கும், சேமிக்க முடியாது. விரய சனி, பணம் வரும், ஆனால் செலவு காத்துண்டே இருக்கும், அந்த அளவுக்கு இருக்கும். அதே போல் சகோதர சகோதரி வழியில் வந்து பார்த்தீங்கன்னா செலவுகள் அதிகரிக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீடு கட்டுதல், புதுப்பித்தல் போன்ற செலவுகள் கண்டிப்பாக வரும். இப்போ வீடு கட்டிட்டு இருக்கீங்க, கட்டின வீடு பாதியில் நிற்கிறது, அது விஷயமான சில செலவுகள், சில விஷயங்கள்லாம் வரும். இடமாற்றம், ஊர் மாற்றம் நிச்சயமாக வரும். சில பேருக்கு இடமாற்றம் வரும், சில பேருக்கு ஊர் மாற்றம் வரும். இந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் வரும். பூர்வீக சொத்து கொடுக்கல் வாங்கல், விற்கிறது, சொல்கிறது, வாங்குறது, இதிலெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கைவிட்டு போனால் திரும்ப வராது. இப்போ ஒரு விஷயம் நம்ம செய்கிறோம், ஒரு விஷயங்கள் சில விஷயங்கள் நம்ம செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது கைவிட்டு போச்சு அப்படின்னு சொன்னால் அது திரும்ப வரத்துக்குண்டான வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப குறைவாக இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கணவன் மனைவி மிகுந்த ஒற்றுமை தேவை. ரொம்ப ஒற்றுமையோடு இருந்தால்தான் சில விஷயங்கள் பேசி எதுவாக இருந்தாலும் சமாளிச்சுக்கோங்க. பேசி எதுவாக இருந்தாலும் பேசுங்க, மனசு விட்டு பேசுனீங்க அப்படின்னு சொன்னால் சரியாக இருக்கும். அதே போல் தந்தை மகன் உறவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கருத்து வேறுபாடு ஏற்படும். அதே போல் உங்கள் புத்திசாலித்தனம் இருந்தால் உங்களால் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல விஷயங்களை உங்களால் கொண்டு வர முடியும். கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் வர்றது கஷ்டம். கோர்ட்டு கேஸ் ஒரு முடிவுக்கு வராது. ஏதாவது ஒரு விஷயங்களை கோர்ட்டு கேஸ் வர முடியாத அளவுக்கு இருக்கும். அதே போல் போதிய கவனம் பத்தாது. இப்போ இருக்கக்கூடிய போதிய கவனம் மாணவ மாணவிகளுக்கு பத்தாது. எதிர்பார்த்த மார்க் எடுக்கிறதுங்கிறது கூட சில நேரத்தில் நீங்கள் மாணவ மாணவிகள் ஒரு விஷயம் வச்சுருப்பீங்க, நம்ம இந்த மார்க் நம்ம கண்டிப்பாக எடுத்துருவோன்னு, அதுக்கு குறைவாக தான் இருக்குமே தவிர அதுக்கு மேலே இருக்காது. அதே போல் ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு செய்ய வேண்டாம். ஷேர் மார்க்கெட்டில் உங்களுக்கு அனுபவம் இருந்தால் மட்டுமே அதில் போகணும், இல்லைன்னா அதில் போய் தேவையில்லாமல் விரயம் பண்ணி கஷ்டப்படாதீங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் திருமணம் இதில் இருக்கிறவங்களுக்கு நிறைய வரத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. உடல்நிலை பாதிப்பு, ஆப்ரேஷன் சம்பந்தமான சில விஷயங்கள்லாம் உண்டு. அதே போல் மேஷ ராசி அப்படின்னு சொல்லும்போது 68% வரைக்கும் சரியாக இருக்குது. 68% தான் சரியாக இருக்குது. மித்ததெல்லாம் வந்து கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது. வாகன கவனம் தேவை. இரும்பு சட்டி தானம் கொடுங்க. இரும்பு சட்டியில் கருப்பு துணி, நல்ல எண்ணெய் விளக்கேற்றி இரும்பு சட்டியோட தானம் கொடுங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். டைம் கிடைக்கும்போது திருக்கொள்ளிக்காடு என்று சொல்லக்கூடிய பொங்கு சனீஸ்வரர் ஆலயம் போயிட்டு வாங்க. திருக்கொள்ளிக்காடு அப்படின்னு பேர். அந்த ஊரில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஆலயத்துக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நிறைய நன்மைகளும் நிறைய நல்ல விஷயங்களும் உங்களுக்கு கூடி வரும். கருநீலம் கருப்பு உங்களுக்கு ஆகாது. மற்ற வெண்மையான கலர்கள் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். உடல் ஊனமுற்றோர்களுக்கு உங்கள் ராசிப்படி நீங்கள் அன்னதானம் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்லா மேலோங்கி வருவீங்க. கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அரசாங்க உத்தியோக வழியில் இருக்கக்கூடியவர்கள் கவனமாக இருக்கணும். அரசாங்க சில தொல்லைகள் உண்டு, கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு முறை முடிந்தால் கோபூஜை செய்தால் நல்லது. ஒரு முறை திலஹோமம் செய்தால் உங்கள் ஜாதகப்படி சுபமாக இருப்பீங்க. வாழ்க வளமுடன், வளர்க ஞானத்துடன்.